வந்து ஒரு நாள் இரவு தான் நித்திர முள்ளையில். ஆனால் ஏதோ பயங்கர களை மாதிரி கிடக்குது. அங்கேருந்து கோயிலால் வந்து அப்படியே படுத்தினா தான் இப்போ தான் எழும்பினான். என்ன உண்மைக்குமே வந்து இது எங்களுக்கு ஒரு புதுவிதமான ஒரு அனுபவமாக தான் இருந்துச்சு.
ம்
ஸோ அந்த அம்மாவுக்கு வந்து பெரிய அளவான ஒரு நன்றியை நாங்கள் சொல்லிக்கொள்ளணும்.
உண்மைக்குமா
இதுக்குள்ளே வந்திருந்தால் சரியாக கவலைப்பட்டிருப்பியல்.
அதுதானே நான் இரவு உண்மையாக மனசு ஒரு கொஞ்சம் கவலைப்படுத்துகிற மாதிரி நடந்துச்சு.
ஏன்னு சொன்ன
எடுக்க எடுக்க ஃபோன் வந்து அவ டொஃபில் இருக்க கொஞ்சம் பயந்து போட்டோம்.
ம்
பயந்து என்ன செய்யறன்ற அதுவும் கடிச்சு அது.
இப்போ வந்து நேரம் வந்து சரியாக விடியப்புறம் நாலு கால். ஸோ அவங்க வந்து என்ன ஒரு மூன்றரை நாலு மணிக்குள்ளே நிற்க சொன்னவங்க.
ம்.
வேலைக்கெல்லாம் துவங்கி துவங்கிட்டு போல என்ன. ஓகே, இப்போ வந்து நாங்கள் வீட்டேருந்து வலிக்கிட்டு போய்க்கொண்டிருக்கோம். அதாவது வந்து தொண்டமனார் பாதையால் போய்க்கொண்டிருக்கோம். ஸோ இது ஒரு புதுவிதமான ஒரு அனுபவமாக தான் இருக்கு. என்னென்னு
ம்.
ம்
இந்த நேரம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வீட்டேருந்து அடரப்படற ஒரு மூன்றரை அப்படி வலிக்கிட்டு நாங்கள் ஒரு ஆட்டோக்கார அண்ணா எல்லாம் வந்து ஆடு எல்லாத்தையும் ஆட்டோக்குள்ளே ஏற்றி கட்டி கட்டி வலிக்கிற நாலு மணி ஆயிட்டு.
பண்ணி
இந்த இப்போ வந்து நேரம் வந்து சரியாக விடியப்புறம் நாலு கால். ஸோ அவங்க வந்து என்ன ஒரு மூன்றரை நாலு மணிக்குள்ளே நிற்க சொன்னவங்க.
ம்.
ஆனால் கொஞ்சம் லேட் ஆகிட்டு. ஸோ பிள்ளைகளோட போகிறோன்னு சொன்னால் கொஞ்சம் கஷ்டம் தானே. இந்த வழியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் புல் இருட்டு.
புள்ளிருட்டு
இந்த நான் லைட்டை நிப்பாட்டினா இருட்டு தான் சிக்கலாம்.
இந்த சிக்கல். ம்.
எங்கே ஆட்டுக்குட்டி
ஆட்டுக்குட்டி பின்னால் வந்து கொண்டு இருக்குது.
அட அவர் கார் மோட்டர் இதில் வந்து கொண்டு இருக்கிறேன்.
டார்லிங் அண்ணா.
ஓ, ஆட்டோவில் அவர் வந்து கொண்டு இருக்கிறார். உண்மைக்குமே ஆடு வந்து வேண்டி கொண்டு வரைக்கும் நல்ல ஒரு ஹெல்த்தியாக நல்ல ஒரு இதானது என்னென்னு.
ம்
அது காலப்போக்கில் ஆடு வந்து கொஞ்சம் கொஞ்சம் உடைஞ்சு கொண்டு போச்சு.
அது கவலை
தெரியாது, நிறைய ஆடுகளோட நின்றது தானே.
கவலையில் உடஞ்சான சாப்பாடு பிரச்சனை இல்லை தானே.
சாப்பாடு பிரச்சனை இல்லை. இப்பவும் அந்த அவர் ஆட்டோக்கார அண்ணா ஆட் ஆட்டோ வந்து அவ கேட்க சொன்னார், இந்த சட்டி ஃபுல்லாக இது இருக்கா, மேட்ச் இருக்கா. அவ்வளோ மேட்சும் ராத்திரியில் கரைச்சி வச்சு நான் நாள் போகிறாருந்து.
அப்பா போ போதும் இன்னைக்கு போட்டு ஒரு சாப்பாடு கிடைக்குது.
ம் ஆனால் ஒரு நாளுமே எனக்கு வந்து தெரியாது. அதாவது வந்து அந்த மயிலங்குளத்தில் இப்படி ஒரு கோயில் இவ்வளோ பிரம்மாண்டமாக செய்கிறேன்னு சொல்லி உண்மைக்குமே எனக்கு தெரியாது. அண்ணாவையும் ஃபோன் பண்ணி கேட்க அண்ணா சொன்னானோ அதை அப்படி தான் செய்கிறது, நிறைய நிறைய வித்தியாசமாக தான் செய்யணும், பெரிய பெரிய ஆடுகள் எல்லாம் வரும், அதை வந்து உடனே உடனே வெட்டுறது வெட்டி எல்லாம் ஏதோ செய்கிறேன்னுலாம் சொல்லிச்சினோம். ஸோ எனக்கு வந்து ஒரு நாளுமே அதை பார்த்த அனுபவமே இல்லைன்றே தான் முதல் முதல் பார்க்க போகிறோம். அப்போ நான் தனியாக தான் போகணுன்ட்டு இருந்தேன்னா அப்போ அனுபவம் வந்து இப்படி எல்லாம் கேள்விப்பட்டோன்னா தானும் பாருங்க பார்க்கணும்னு சொல்லி வாரீங்களே. நானும்
என் தம்பி குட்டிக்கு மும்பா விளாண்ட விருப்பம் இல்லை காட்டலாம்.
மும்பாவிலண்டா விருப்பம் வேணா.
ம் ஒரே உம்பா உம்பாண்டு இந்த ஆட்டுக்குட்டி வீட்டை நிற்க மட்டும் உம்பா உம்பாண்டு கொண்டே இருப்பேன்.
ஆனால் எனக்கு இடமும் தெரியாது.
அப்போ இனி நாங்கள் அங்கால போய் ஆக்களை விசாரித்து விசாரித்து தான் போகணும். இந்த நேரம் யார் நிற்க போய் நம்ம தெரிக்கிற ரோட்டில்
அங்கே உங்க வெளியில ஸோ மின்னுது
சு வர வரது ஓய்.
மின்னல் மின்னல் வேகத்தில் வர
வேகஸ் போலடா.
ம் ம் கார் கார் கேடிஹெச்
தெரியாது. இந்த நேரங்களில் பெருசாக ரோட்டு சில பழக்கங்கள் இல்லை தானே.
மான்மாவதடி ஓட்டத்துக்கு போகுது. ஆட்டோ வருது பின்னால்.
ஆட்டோ, ஐயோ ஆட்டோ காணே
அதான் நான் வந்து கொண்டிருக்கோம்.
இந்த அதுக்கு தான் நம்பர் வாங்கி
வாரார் வாரார். அவரும் வந்து குறைஞ்ச ஆள் இல்லைன்றதை நிரூபிக்கிறார்.
ம்
நேர்மையான நாள் என்ன.
ம் உண்மைதான். ஸோ நாங்கள் வந்து மூணு மணிக்கு வீட்டேருந்து வலிக்கணும்னு சொல்லி போட்டு மூணு மணிக்கு வீட்டு எழும்பையில் இந்த அண்ணா ஆட்டோக்கார அண்ணான் வந்து ஃபோன் ஃபோன் அடித்து எழுப்பினவர்.
ம்
இப்போ அவர் வந்த அப்புறம் தெரியும் இப்படி ஒரு ப்ரோக்ராமுக்கு நாங்கள் போகிறதுக்கு காத்து கொண்டிருந்தோம் நாங்கள் ரெண்டு. இல்லாட்டி படுத்துருப்போம் என்னென்னு
இந்த நான் எழுப்பினேன் உங்களை இருக்கா இல்லை சொல்லுவீங்க.
ஒரு அழுப்பினீங்களே
நாலு பேர் வேண்ட போன நோம காசு இல்லை.
ஸோ
செய்ய.
வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ண அப்படி இருந்து.
அப்புறம் கோழும்பி ஃபோன் அடிச்சு நாங்கள்
ம்
கொஞ்சம் கேடியாச்சு கூட வாக்கடாக்கா இரவில் தெரியாது அது மினுங்குது.
ம் ஆனால் இந்த நேரங்களில் ரோட்டுகளில் ஒரு சனப்பழக்கமுமே இல்லை தான்,
கார் கண்ணாடி போட்டு தான் நடக்கணும்.
ம்
எல்லாம் பூட்டி தான் கிடக்கு.
டார்லிங் சரி.
பார்த்தீங்கன்னா வர்றார் ஆட்டோவில்.
ம்
ஓகே, அப்போ நாங்கள் அங்கே போய் என்னென்ன மாதிரிலாம் நடக்குன்றதை பார்ப்போமே.
ஆ
ஓகே, இப்போ வந்து நாங்கள் அந்த கவனாவத்த நரசிங்க வைரவர் ஆலயத்துக்கு வந்துட்டோம். கோயில் மோப்பு ஓடத்தில் கிடக்கு. கோயிலுக்குள்ளே அரை போகிற அரை மணி தியாகம் செல்லும் போல இருக்கு. காரை வந்து நாங்கள் ஒரு சைட்டாக பார்க் பண்ணி போட்டு போக போகிறோம் உள்ளுக்கு. ஆட்டோவில் ரெண்டு பேர் இருக்கீங்களா? சரி வா போவோம். நான் நினைக்கிறேன் எல்லாம் பட்டி போயிட்டு போ என்னென்னு சொல்கிறது, வேலைக்கெல்லாம் துவங்கி துவங்கிட்டு போல என்ன. இந்த எங்களை செல்லக்கூடியதுக்கு அவன் படத்துருக்கு இந்த ஆட்டோக்குள்ள சரியான ஆக்கள் கிடக்கு. என்ன கன தூரம் போகணும் போல இருக்கிறாவா.
எப்போ
பாதுகாப்புக்கு போலீஸ் எல்லாம் நிற்கிது.
டார்லிங் மாமனே ஏற்றலாம்.
இணைச்சா ஏற்றி இருக்கலாம்.
நாங்கள் வரையக்க ரெண்டு மூணு பேர் கொண்டு போகிறோம். அதாவது வந்து இந்த நேத்தியை கொண்டு வந்து கொண்டு வந்த அந்த ஆட்டை வட்டி போட்டு ஏற்றி கொண்டு போயிடும் போல என்ன.
ஓ ஓ அப்போ அப்படி வேணும்
ஓ அதுதான் வாகனங்கள் வருது கண்டவாட்டு. வா ரெண்டு ரெண்டு சைட்லேயே இருக்கடா அவரு எல்லாம் வெட்டி வெட்டி கொண்டு போயிடும் நான் பைக்கில்
போடா வாங்க.
போகலாம் போல இருக்கு. வாகனம் அங்கே தான் வருது. ஐயா இந்த வாகனம் எல்லாம் வருது. இன்னும் போகணும் கோயிலுக்கு.
ஆ இறங்குவோம் வசந்தா, இறங்குவோம் நாங்கள்.
ஆ இதில் இறக்க போகிறீங்களா ஆட்டை? நாங்கள் வந்த நேரம் வந்து கொஞ்சம் பிழைச்சிட்டு போல, அஞ்சு மணி ஆகுது. வட்டியெல்லாம் முடிஞ்சுது போல. பையன் கேட்குறானே தான் வெட்ட பொரியல் உண்டு. பா அது ஏற்கனவே ஆள் கொஞ்சம் களைச்சி போய் தான் இருக்குது. வெட்டுறதெல்லாம் பார்க்கல, அது கொடுத்து போட்டு வருவோம் என்ன.
ம் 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 ஆனால் பெருசாக தான் நிற்கிறேன்.
கொஞ்ச நாள் நின்றாலும் ம் ம் பெருசாக தான் நிற்கிது. அந்த வகுறால் அப்படி ஒடுங்கிட்டுது. சாப்பாடுகள் சாப்பிடாம கொள்ளாம. வா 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 என்ன போய் வா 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 பயமா கிடக்கு. வா வா. ஆ உடைஞ்சிது. அதுதான் கொண்டு போவோம் என்ன. வாங்க சப்போர்ட்டு கொஞ்சம் வாங்க. கொண்டு போயிடாதோ? ஆ ஆடு வந்து நல்லா உடைஞ்சிட்டு எனக்கே கொண்டு போகிற மாதிரி கிடக்கு என்ன. அதாச்சு ஏன் மோட்டர் சைக்கிள் அடிக்கிற. வா மோட்டர் சைக்கிள்லாம் அடிக்குது விசாரா. ஆட்டோ பார்த்தா ஆடு வேண்டேக்க பெருசாக தான் நின்றது, கொண்டு வரைக்க சின்னனா போட்டுது. என்னென்னா ஓ அது இந்த வேள்ளியை கொடுக்குறக்கு ஒரு மாதத்துக்கு முதலே வேண்டி வீட்டை கட்டியாச்சு. ஆ சரி, அது அப்படியும் பெருக்குறது. இது பெருசாக சாப்பிடாதண்ணா. ஆ அதெல்லாம் அவங்களுக்கு ஒரு நாளும் தெரியாது.
பட்டுக்கிறது ஒரு மாதம் முதலே பட்டைக்கு தீ போகணும்.
இந்த ஆட்டை கொண்டு போய் எனக்கு சரியான சிறந்தாண்டா. ஐயா இது எங்கே வெட்டுறது? பில்லெல்லாம் போட்டாச்சு, நீ ஆட்டை கொண்டே கொடுத்துட்டு போ. சரி, ஆடு வெட்டுறதை பார்க்க தான் சரியான கவலையாக இருக்குது. அது முண்டை கண்டு பாவம் சோர்ந்து வலிக்கு. ஓகே, நேத்தி எல்லாம் முடித்து வீட்டை வந்தாச்சுன்னு.
வந்தாச்சு.
ஸோ உண்மைக்கும் வந்து இன்றைக்கு வந்து ஏதோ பல நாள் நித்திர கொள்ளாத ஒரு களை மாதிரி கிடக்குன்னு.
ஆனால் வந்து கொண்டுட்டீங்களே.
ஓ அதாவது வந்து ஒரு நாள் இரவு தான் நித்திர கொள்ளையில், ஆனால் ஏதோ பயங்கர களை மாதிரி கிடக்குது.
அங்கே இந்த கோயிலால் வந்து அப்படியே படுத்தினான் தான். இப்போ தான் எழும்பினான். என்ன கோயிலால் வந்து சாப்பிட்டு கூட்டு போட்டு அப்படியே படுத்தினான்.
ம் நான் இல்லை அதுக்காக.
இப்போ தான் எழும்பினான். ஸோ உங்களுக்கே தெரியும், கண்ணில் குரல் எல்லாம் தெரியும். ஸோ இப்போ தான் எழும்பினான். நான் உண்மைக்குமே வந்து ஒரு புதுவிதமான அனுபவமாக தான் இருந்துச்சு. என்ன ஸோ பு
உண்மைக்குமே நானும் வந்து வசந்தோட மூன்றரைக்கு போனாங்க. நான் வந்தேனா இல்லை, நான் ஜது வசந்த் விளையாடு தான் போனாங்க.
ம்
அப்போ ஆட்டோக்கு வந்து சொல்லி போட்டு நேற்றே சொன்னாங்களே நான் ஆட்டோக்கு. அப்போ எடுக்க எடுக்க ஃபோன் வந்து அவர்கிட்ட ஆஃபில் இருக்க கொஞ்சம் பயந்து போட்டோம்.
ம்
பயந்து என்ன செய்யறன்ற அப்புறம் ஜதுவுக்கு அடிச்சு அது வேறு யாரும் ஆட்டோக்காரன் சொன்ன சொன்னா இல்லையாண்டு. ஆனால் உண்மைக்குமே அந்த அண்ணாண்ட ஃபோன் ஆஃபில் இருந்தாலும் மூன்று மணிக்கு சரியாக வந்தவர். நான் வீட்டை சரியாக மூன்று மணிக்கு வீட்டை வந்தவர்.
சரியாக வந்து
அப்போ நான் அந்த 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 இணைப்பிலே இருந்து இருந்து கொண்டு நித்திரையால் எழும்புறதும் என்ன நேரம் வந்து பார்க்குறோம், என்ன நேரம் ஒரு ஒரு மணிக்கு நித்திரை ஒன்றாங்க. நித்திரை கொண்டாண்டேன்னா அப்படி எழும்பி அப்படி இப்படி அப்படி.
ஓ நீங்கள் லைட்டாக உறங்கி நீங்கள் அதாவது ஒரு மணி பிறகு உறங்கி பிறகு ஒரு ரெண்டரை அப்படியெல்லாம் நீங்களே எழும்பிட்டீர்கள்.
ஆ அதான் நான் பார்த்தேன். நீங்கள் இப்படி சொல்ல போறீங்களேன்னு.
எழும்பிட்டீர்கள். அப்போ நானும் வந்து என்ன சொல்கிற, வேலைக்கு நித்திரை கொள்ளணும் வேலைக்கு நித்திரை கொள்ளணும்னு சொல்லி நினச்சி நினச்சி கொண்டு வந்து நித்திரையே கொள்ளையில் ரெண்டு மணி ஆயிட்டு. அப்போ ரெண்டு மணி அப்புறம் மூணு மணி கிளம்பி அப்படியே போனது தான். உண்மைக்குமே வந்து அங்கே போனது ஒரு பெரியவான ஒரு சந்தோஷமாக தான் இருந்துச்சு.
ஆனால் இன்னும் எனக்கு இன்றைக்கு தான் தெரியும் வேள்வி. நான் ஒரு நாளும் போவே இல்லை, நான் உள்ளுக்கும் போவே இல்லை. இந்த ஏஞ்சம்மாவும் ஏஞ்சம்மாவும் தம்பி குட்டியும் கூட்டிகிட்டு இருந்தேன்.
நானும் போனதில்லை இது வரைக்கும்.
தம்பி குட்டி கும்பா அம்பாண்டானா இல்லை விருப்பம். அங்கே நிறைய ஆடு மாடுகள் எல்லாம் பெருமண்டி இணைப்பில் தான் நான் தம்பி குட்டியேன் சரி அவனை ஒழும்பின்னு தூக்கினா உடனே ஒழும்பிடுவேன், நித்திர போல நேரஞ்சில் தான் கொள்ளுவேன் வண்டி போட்டு. அப்போ நான் தம்பி குட்டி ஏஞ்சம்மாவுக்கும் விருப்பம் வண்டி போட்டு எல்லாரும் போனாங்க. அங்கே போய் பார்த்துட்டு நாங்கள் உள்ளுக்கே போகல. நான் போகல, ஏஞ்சம்மா போகல, தம்பி குட்டியும் கொண்டு போகல உள்ளுக்கு.
மற்றது உள்ளுக்குள்ளே வந்திருந்தால் சரியாக கவலைப்பட்டிருப்பீர்கள்.
அதுதானே நான் எனக்கு உண்மையாக மனசு ஒரு கொஞ்சம் கவலைப்படுத்துகிற மாதிரி நடந்துச்சு.
ஏன்னு சொன்ன ஓ அது என்னென்னு சொன்னால் உண்மைக்குமே வந்து ஏன் கவலைப்பட்டிருக்கணும்னு சொல்கிறேன்னா, அங்கே நாங்கள் கோயிலுக்குள்ளே போகிறோம். அதாவது நாங்கள் போகவே கொஞ்சம் லேட் ஆகிட்டு, அதுக்கு முதலே சனம் நிறைய எல்லாம் நின்று அப்படியெல்லாம் அந்த நேர்த்தியெல்லாம் நடந்தது. அப்போ உள்ளுக்குள்ளே போகிறோம். அப்போ அந்த ரத்தக்கரைகள் எல்லாம் அப்படியே ஒரு கும்பி கும்பியாக கிடந்துச்சு ஒரு நிலங்களில். அப்போ பிறகு அங்கால கொஞ்சம் தள்ளி தள்ளி போக போக ஆடுகள் எல்லாமே தலை இல்லாமல் அப்படி பெரிய பெரிய ஆடுகள் எல்லாம் தலை இல்லாமல் கிடந்துச்சு. உண்மைக்குமே அதை பார்த்தது எனக்கு சரியான ஒரு கவலையாக போட்டது. ஒரு காலமே அப்படி நான் பார்க்கவே இல்லை. அப்படியான நேர்த்திகள் அப்படியான இடங்களுக்கு நான் போகிறதும் இல்லை. அது வந்து வேள்வி நடந்தால் கூட இப்படி அந்த வெட்டுற இடங்கள் அப்படி இப்படின்னு சொல்லி நான் போகிறதே இல்லை.
இல்லை எனக்கு உண்மையாக வேள்வி என்று சொல்கிறேன். நான் என்ன நினைச்சது, எல்லாரும் அப்படி தான் சொல்கிறோம்.
நானும் அப்படித்தான் நினைச்சது,
அந்த கோ ஆட்டோ கொண்டு கோவிலில் கொடுத்துட்டு வர விற்றுட்டு வர அந்த ஆட்கள் வந்து நிப்பினமா என்ன விலைக்கு கேட்டால் அப்படியே கொடுத்து விட்றா, அதை கொடுத்து அந்த காசை துண்டியலுக்கா போட்டுருவாங்க.
விற்று போட்டு வாரதுண்டு. ம்
அப்படி அந்த நினைப்பில் தான் நான் உண்மையாக அன்றைக்கு தம்பி குட்டி ஏஞ்சம்மா அதெல்லாம் கூட்டிகிட்டு போனேன். நான் ஒரு டேயில் போக அந்த ஒரு இடம் கேட்குற மறிச்சு நாங்களே என்ன கீரிமலை ஓ அதில் வந்து வசந்த மறிச்சது அண்ணா இப்படி அந்த இடம் அங்கே இருக்குன்னு கேட்க, ஐயோ பார்த்து நான் பயந்தே ஓட்டுறேன்.
கீரி மேலே கேணிய கோயிலடியில்.
அதுலேருந்து வசந்துக்கு சொன்னால் நான் உள்ளுக்கு வரையிலையாண்டு எஜமாவுக்கும் சொல்லல. அவன் அந்த புற கவலைப்பட்டுருவாண்டு. ஒரு ஆடு கொண்டு போய் நம்ம அவியல் வடியில் தலையை காணையில் அந்த ஆட்டுக்கு நான் உடம்பு மட்டும் கூட அந்த அப்போ எனக்கு அதோடைய மனம் எல்லாம் உடைஞ்சு போட்டு நான் சொன்னேன் நான் உள்ளுக்கு வரவே இல்லையன்று. நான் எஞ்சம்மா தம்பி குட்டி ஒரு அம்மும் உள்ளுக்கு போகல. அவள் வசந்தும் மற்றது அதுவும் தான் போனது. நான் அந்த அண்ணா மாட்டோக்கிறோம்.
ம்.
நானும் நிறைய ஆக்கள் ரொம்ப ஆக்கள் நான் அவ்வளோ ஒரே ஆம்பளை எல்லாம் கூட.
ஓ மற்றது என்னென்னு சொல்கிறது, அந்த ஒரு மாதமாக வீட்டை நின்றது எங்கண்ட ஆடு.
அதுதான்
அப்போ நின்று உண்மைக்கு வந்து எவ்வளோ சாப்பாட்டை வேண்டி வச்சிருப்பேன். ஆனால் அந்த சாப்பிட்டது குறைவு. நே இன்றைக்கு நான் வந்து அங்கே கொண்டு போகத்தான் ஒரு கவலையாக இருந்துச்சு. எல்லாம் வயிறெல்லாம் ஒட்டி மற்ற நாங்கள் இத்தனை நாளும் வளர்த்த ஆடு இப்போ எங்களோட நார்மலாக நடந்து கொண்டு வருது. இன்னும் கொஞ்ச நேரத்தால் சாக போகுதுன்றதை நினைக்க ஒரு மனசுக்கு சரியான கவலையாக இருந்துச்சு. என்ன செய்கிறது, சில சில பேர் வந்து பிள்ளைகள் மாதிரி வளர்த்து போட்டு கூட கொண்டு வந்து வெட்டுதுகள். ஸோ அந்த தூரத்தில் நேர்த்தி வச்சு அந்த கோயில் நான் நினைக்கிறேன் ஒரு அளவான கோயில் தான். ஆனால் அப்படி ஒரு ஃபேமஸான கோயில் மாதிரி கிடக்கு.
அவ்வளோ நான் அப்போ நான் பயந்து நான் காருக்கு உள்ள இருந்துட்டேன். பயத்தில் வழியாலே போவேல, நாங்கள் வழியாக இறங்கவேல வசந்தாக்கெல்லாம் இறங்கணும். ஆனாலும் ரோட்டுல எல்லாம் வச்சு நான் வடி நிற்கிது, அந்த லேமசர் நிற்கிது, கண்டர் நிற்கிது.
நீ சென்டர் நிற்கிது. உள்ளே நீங்கள் வரையில இல்லை, உள்ளே பார்க்க மாட்டீர்கள்.
நான் உள்ள வரையில.
உள்ளுக்கு ஒப்பா சரியான சார் நம்ம எல்லாம் நெறிப்பட்டு கிரிப்பட்டு தான் போனது.
ஆ
மற்றது வந்து என்ன, அந்த அந்த கால் வச்சு நடக்கிற இடமெல்லாம் அப்படியே ரத்தக்கரை, அப்படி இப்படி குவியல் குவியலாக ரத்தம்.
ஆ
ஐயோ அதை பார்த்துருந்தா நீங்கள் சத்தியமாக இன்றைக்கு என்ன குளறித்தான் அழுதுருப்பீர்கள். அப்படித்தான் இருந்துச்சு எனக்கும். ஐயோ எல்லாம் பாவமே பாவமேண்டான் ஜோதிச்சு கொண்டு இருந்தது. ஆனால் உண்மையாக பிள்ளை மாதிரி கூட ஆடுகள் எல்லாத்தையும் வளர்த்து போட்டு அந்த என்ன மாலைகள் எல்லாம் போட்டு அந்த ஒரு கௌரவிச்சு கொண்டு வந்து அப்படி அந்த நேர்த்தி கடனில் வெட்டி போட்டு வெட்டி போட்டு அந்த ஆட்டை தாங்களே கொண்டு போகணும். இல்லாட்டி அதில் வச்சு வேறு ஆட்களுக்கு விற்கணும், அந்த கூறி விற்கணும், அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் எல்லாம் விற்கணும். அப்போ தான் பார்த்தேன். அப்போ எங்கள் நாடு நாங்கள் என்ன செய்யணும்? இப்போ நாங்கள் நம்ம கொண்டு வந்து வெட்டி போட்டு ஆட்டை நாங்கள் விற்றுட்டு கொண்டு போகிறதோ இல்லை காசை கொண்டு போகிறதோ இல்லாட்டி அது என்ன ஆட்டை கொண்டு போகிறதோன்னு ஒன்றும் தெரியாமல் இருந்துச்சு. அப்போ நான் அந்த அம்மாவை ஃபோன் பண்ணி கேட்டேன். அதாவது வந்து அந்த நேர்த்தி செய்த அம்மாவை ஃபோன் பண்ணி கேட்க அம்மா சொன்னால், நேற்றே கேட்டேன். அம்மா சொன்னால் நீங்கள் வந்து அதை வெட்டி போட்டு அதை கோயில்காரர், ஓ நாங்கள் இல்லை அங்கே வெட்டுவினோம், அப்போ நீங்கள் வெட்டி போட்டு அந்த காசை வந்து கோயிலுக்கே கொடுத்துட்டு போங்க.
நாங்கள் வெட்டுறல, அதுக்காக அங்கே இருக்கிற கோயில்காரர் இருக்கிறேன்
ஸோ எவ்வளோ வருதோ அதை வந்து நீங்கள் கோயிலுக்கே கொடுத்துட்டு போங்க. அது கொடுத்துட்டு போனீங்கன்னா அவங்க வந்து ஒரு அன்னதானம் பொங்கல் செய்கிறதுக்கு எடுத்துக்கொள்ளுவாங்கன்னு சொன்னாங்க.
உதவியாக இருக்கும். அப்படி
அப்போ நானும் வந்து முதல் வந்து மற்றொரு லைன்லாம் போய் நின்றான். எனக்கு தெரியாதானே எங்கே போகிறது கொள்கிறோன்னு ஒன்றும் தெரியல. மற்ற சனமும் வேறு, மற்ற அந்த கோயிலை சுற்றி எங்கே எப்படி போகிறோன்னு தெரியாதானே எங்களுக்கு. அப்போ வேறு ஒரு இடத்துல போய் டோக்கனை போடுற நேரமாக லைனில் நின்று போட்டு அப்போ பிறகு கிட்ட வர கேட்டேன், அந்த அண்ணன் இது கொடுக்குற ஆட்களை கேட்டேன். நாங்கள் வந்து கோ ஆட்டுக்கு ஆடு நேர்த்தி வச்ச நாங்கள் ஆட்டை அப்படியே கோயிலுக்கு அப்படியே வெட்டி போட்டு அந்த காசை கொடுக்குற மாதிரி தானு சொல்ல, அப்போ அவர் சொன்னார், தம்பி அப்படின்னா நீங்கள் இந்த லைனில் நிற்கக்கூடாது, நீங்கள் வந்து பிறகு உள்ள கோயிலுக்குள்ளான அதுக்கு போகணும்னு சொல்லி கோயிலுக்குள்ளே ரெண்டு அக்காக்கள் இருப்பினோம், அவர் ரிசிப்ட் போட்டு தருவினோம், அதை கொண்டே கொடுத்து ஆட்டை கொண்டே வெட்டுங்கொண்டு சொல்லிச்சினோம். பிறகு அந்த அக்காக்கள்கிட்ட கொண்டே நான் அந்த ஆட்டை கொண்டே இது ரிசிப்டை கொண்டு பதிஞ்சு பிறகு அதை கொண்டு போய் ஒரு மாதிரி ஆட்டை கொடுத்துட்டு வந்துட்டேன்.
கொடுத்துட்டு வந்துட்டேன்.
ஸோ உண்மைக்குமே வந்து அந்த ஆட்டை வந்து வெட்டுறதை நான் பார்க்கவே இல்லை. ஏன்னு சொன்னால் ஒரு சரியான ஒரு கவலையாக இருந்துச்சு. ஏன்னு சொன்னால் நான் தான் வந்து சாப்பாடு வைக்கிறது, இப்படி தடவினா அப்படியே பேசாமல் நிற்கும் அந்த ஆடு
உண்மைக்குமே வசந்தோட அந்த ஆடு நல்ல அணைவு.
அணைஞ்சிட்டு.
நான் கிட்ட போகிறேன், எனக்கு பையன் இரண்டோ ரோயா அம்மா கிடிச்சு போட்டு.
ஒரு நாள் ஒரு நாள் பார்த்து ஒரு நாள் பார்த்து எங்கள் வீட்டை வந்து அந்த ஆடு கத்தினு சொல்லி தெரியாது, பசியாக இருந்தாலும் கத்தாது.
ஓ ஆனே நான் கிடாயல் வளர்க்கலான்னு சொல்கிற வீட்டில் கத்து மாட்டான்.
ம்
ஒரு நாள் பத்து வேகூர் வந்து கத்துறேன் பாவம்.
அப்போ இங்கே இந்த ஆடு வந்து உண்மைக்குமே வந்து உடைஞ்சிட்டு தானே. அப்போ அங்கே கொண்டு போக
அதுக்கு ஆனால் சாப்பாடு ஒன்றுமே குறையவே இல்லைண்ணா.
அது கிண ஆடுகளோட நின்றது தானே அப்படி வந்துட்டு.
அதான் அதாவது மனத்தாக்கமாக.
அப்போ அங்கே கொண்டு போக சில பேர் எல்லாம் பார்த்து சிரித்தவேல். அதே மாதிரிக்கு ஒரு சில பேர் வந்து நல்ல ஆடு நல்ல உயர்ந்து இங்கே அதுக்குள்ளே கொண்டு போனதுக்கே எங்கள் ஆடுன்னு அந்த உயர்ந்த ஆடும் நீளமான ஆடும் உடம்பாக இருந்திருந்தால் வேறு லெவலாக இருந்திருக்கும்.
ஓ அது பெரிய என்ன
அப்போ அந்த அண்ணா ஒரு ஆள் வந்து சொல்கிறார், ஒரு முறையாக நாகல்கிட்ட நின்று வளர்ந்துருக்குமா இருந்தால் ரெண்டு லட்சத்துக்கு மேலே இப்போ போயிருக்கும் இந்த ஆடு, அப்படி ஒரு வடிவான ஆடு.
அதான்
அப்போ கொண்டே கொடுத்துட்டு வேற கவலையாக இருந்துச்சு.
உண்மை நல்ல கலர்
ஆனால் என்ன செய்கிறது, சில சில விஷயங்களை கடந்தான் போகணும். உண்மைக்குமே வந்து இது எங்களுக்கு ஒரு புதுவிதமான ஒரு அனுபவமாக தான் இருந்துச்சு. ஸோ அந்த அம்மாவுக்கு வந்து பெரிய அளவான ஒரு நன்றியை நாங்கள் சொல்லிக்கொள்ளணும்.
உண்மைக்குமா
ஸோ யாருண்டே தெரியாத அம்மா ஒரு ஆள் இப்படி ஏதாவது வந்து ஒரு ரெண்டு லட்சம் ரூபா காசு பெறுமதியான ஒரு ஆட்டை வேண்டி, ஸோ நான் நினச்சது என்னண்டு, இதை விற்று போ, அதாவது வந்து அங்கே கொண்டு விற்று போட்டு அந்த காசை அவங்க எடுப்பாங்கன்னு தான் நான் நினச்சது.
உண்டி ஆ
ஆனால் இது வந்து அப்படி இல்லை. ஸோ அப்படியே கொண்டே ஆட்டை கொடுத்து வட்டி போட்டு அப்படியே கோயிலுக்கு கொடுக்க சொன்னாங்க.
ஒரு ஒரு முறை ஒன்று இருக்குத்தானே.
அப்போ நானும் வந்து அப்படியே செய்துட்டு வந்துட்டேன். உண்மைக்குமே வந்து பெரிய அளவான ஒரு சந்தோஷமாகவும் இருந்துச்சு. ஸோ இப்படியான ஒரு நேர்த்தி வச்சு எங்களுக்காக இப்படி அம்மா அப்படி ஒரு வேலை செய்திருக்காங்கன்னு சொல்லிக்கல உண்மைக்குமே வந்து பெரிய அளவான சந்தோஷமாக இருந்துச்சு. ஸோ இந்த நேரம் Sk டீமே அந்த ஆட்டை கொண்டு போய் செய்திருந்தா
இல்லை அவங்க அப்படித்தான் சொன்ன அக்கினியாக்கள் தாங்கள் கவிதாசம் அக்கினியம்மா சொன்ன இல்லை, தாங்கள் வந்து அப்போ நிற்பாமண்டா, நான் ஒன்று ஒன்றும் செய்யலாமல் போயிட்டு நான் இல்லாட்டி வந்திருப்பாங்க.
ஆ ஆ ம்
அப்போ கவிதாஸ் அக்கினியாக்கள் அப்போ இப்போ மட்டக்களப்பில் நிற்கணும், அப்போ அதை ஒன்றும் செய்யலாமல் போயிட்டு இப்போ நாங்கள் கொண்டே கொடுத்த அம்மைக்கும் அந்த அம்மாவுக்கு வந்து நன்றி சொல்லணும். என்ற உறவுகளாக இருந்தாலும் ஒரு சில பேர் வந்து இப்படியான காரியங்களை கொண்டுக்கும் என்கிட்டக்கும் வர மாட்டோமே, எவ்வளோ பிரச்சனை நடந்தாலும் ஒரு சிலது வர மாட்டேன்.
உண்மை செய்ய மாட்டாங்க.
அம்மா எங்கேயோ இருக்கிற ஒரு அம்மா என்ன அந்த வீடியோவை பார்த்து தம்பியாக்கள் அவ்வளோ ஒரு பாசத்தை வச்சு, தம்பி கவிதா சக்னியாக்கள் அவ்வளோ பாசத்தை வச்சு அவங்களுக்கு கடவுள்கிட்ட நேர்ந்து வெளியால் வரணும்னு சொல்லி இந்த விலை கூட்டின ஒரு ஆட்டை இதாண்டி நேர்த்தி கடன் வச்சு அவன் தம்பினை வீட்டை கொஞ்ச நாளைக்கு கட்டி வைக்க சொல்லி என்ன அங்கே கொண்டு போய் கட்டி வச்சிருந்துட்டு அப்புறம் தம்பி வெளியில் போகிறா அப்புறம் எங்களோட வீட்டை வந்து ஆடை வந்து நாங்கள் கட்டி வச்சுருந்தாங்களே என்ன.
ம் ம் அந்த ஆடு வந்த காலத்துலேருந்து நாங்கள் வீட்டை விட்டு வெளியில் போகிறீங்களே தெரியலம்மா.
அப்போ உண்மைக்குமே வந்து அவங்க ஓ ஒரே ஒருக்கா தான் போனாங்க.
ஓ ஒரு என்னென்னு சொல்கிறது, அந்த ஆடு வந்து வீட்டை நிற்கிது, சிலவளை அவுட்டு கொண்டு வெளியில் ஓடிடும், சிலவளை யாரும் வந்து பிடிச்சி கொண்டு போயிடுவாங்களோன்னு சொல்லி கூட பயத்தில் ஆளை வந்து கவனமாக வச்சுருந்தாங்க. ஸோ இப்போ கூட நீங்கள் சொன்னால் நம்புறீங்களோ தெரியலை, பின்னுக்கு ஒரு சட்டி ஃபுல்லாக மேஸ் இருக்குது, ஆள் சாப்பிடவே இல்லை. ஏனோ தெரியல, ஆடுகள்னு சொன்னால் எது வச்சாலும் வடிவாக சாப்பிடும். ஆனால் இந்த ஆடு வந்து சாப்பிட்டது குறைவு. ஆனால் கொஞ்ச நாள் போக போக சாப்பிட்ருப்பார். ஏன்னா அந்த வந்த புதுசுக்கு
சாப்பிட்ருக்கோம் வடிவா சா ஏன்னா வந்த புதுசுக்கும் புற புற பான் வைக்க சாப்பிட்டு அது புண்ணாக்கு வைக்க சாப்பிட்டு அப்படி சாப்பிட்டு கொண்டு வந்தால் சரி என்ன செய்கிறது, இதில் வந்து இதுதான் நடக்கணும்டா ஒன்றும் செய்யலை என்ன
ம் அதுதான். ஸோ இப்படி எவ்வளோ மக்களப்பா என்ன அவர் யாரு சொல்கிறான்னு வல்ற கோயில் தீர்த்த கடற்கரையில் பார்த்த சனம் மாதிரி இருக்குதாம்.
எனக்கும் தெரியாது. ஓ தீத்தாதான்
அப்படி நெடிவு அப்படி இது. அப்போ இவ்வளோ சனமும் வந்து என்னென்னு சொல்கிறது, ஆடுகளை வளர்த்து கொண்டு வந்து வட்டி கொண்டு தான் இருக்கணும்.
ஆ எல்லாம் பெரிய குண்டு குண்டு ஆடுகளும் வந்து என்ன
ஆடு ஒரு அண்ணா சொல்லி கொண்டு போகிறார், என்ன கொண்டு ஆடு மெல்லிசையாக இருக்குன்னு. நான் சொன்னேன் என்னென்ன செய்கிறது அப்படி என்னன்றது நான் கொண்டு வந்தோம்னு சொல்ல, அப்போ தவிடுகள் புண்ணாக்கள் ஒன்று நீங்கள் அடையலையோ, அந்த தவிடெல்லாம் கரைச்சி பெருக்கிறதாம் அந்த ஆடு வந்து நிற நிற்கிறதுக்காக.
அடையிறது அப்பா எனக்கு
அதெல்லாம் கூடாது. இந்த பெரிய வண்டிகளோட ஆடு கிடந்துச்சு. ஸோ எல்லாத்தையும் வந்து நான் காட்டியிருப்பேன். அதாவது வந்து ஆடுகளை காட்ட முடியாது. அதாவது அந்த தலை துண்டிக்கப்பட்டதுக்கு பிறகு ஆடுகளை நாங்கள் காட்ட முடியாது. காட்டினா எங்களோட சேனலுக்கு வந்து கொப்பிரைட் விழுமன்றபடியாக அது வந்து நாங்கள் காட்டையில். ஸோ எங்களுடைய ஆட்டை கூட உண்மைக்குமே வந்து நான் வெட்டியிருந்தால் கூட காட்டியிருக்க மாட்டேன். அவ்வளோ நான் வெட்டுறதை பார்க்கவே போக மாட்டேன்னு சொன்னான். எத்தனை நேரம் வந்து ஐயா போய் கேட்குற, ஐயா கட்டாயம் நான் உள்ளுக்கு வரணும் ஐயா வெட்டுறதுக்கு, ஒரு சின்ன ஒரு இதுக்கு தடி மாதிரி கட்டியிருப்போம், அதுக்குள்ளேருந்து உள்ளே போய் நாங்கள் கொண்டே கொடுத்து வெட்டுவினோம். அப்போ நான் வேறு யாக்கள் நிற்பினமோ.
அவையல் வே வேறு யாருக்கும் லிப்பினா முன்னுக்கு என்ன அப்படித்தான்
அப்போ நான் வந்து அந்த தடிக்குள்ளே போகல, நான் இஞ்சால் நின்றான். அப்போ ஆட்டை கொடுத்து போட்டு அப்படியே எல்லாம் நடக்குது, வெட்டுறதுக்கான அலுவலெல்லாம் நடக்குது.
வந்துட்டு என்ன பூசை செய்வினமும்
ஓ எல்லாம் செய்து போட்டு பெரிய இதுவும் தானே அந்த அருவாவும் தானே.
கொண்டு
அப்போ வெட்டுற காயத்தம். அப்போ நான் திரும்பி பார்க்காம மலம்பண்டு வந்துட்டேன்.
ஓ சரியா அவன் வீட்டில் வந்து வளர்த்து போட்டு இப்படி கொடுக்குறது மனசுக்கு ஏற்கலை, சரியா போகல, சரி என்ன செய்கிறது,
அது எனக்கு நிற்கலாண்டு போட்டு நான் திரும்பி வந்துட்டேன். ம் ஆனால் உண்மைக்குமே வந்து யோசிச்சு பாருங்கள், எல்லாமே வந்து ஒரு உயிரினம் தானே.
சரி ஏதோ ஒன்று எழுதி இருக்க இப்படியெல்லாம் செய்யணும் யாருக்கு தெரியும்.
ம் எல்லாம் அந்த கொட்டை கொட்டை ஆடெல்லாம் வளர்த்து கொ வளர்த்து கொண்டு வந்த அந்த கிடாய் ஆடு, கட்டை கட்டை ஆடு, அந்த செம்மறி ஆடு மாதிரி அந்த வெள்ளை ஆடு.
உண்மைக்கு வந்து வடியாக இருக்கேன்னு
அப்போ அதுக்கிட்ட போய் இப்படி இடிக்க அவர் எழும்பி இடிக்கிறார். இந்த இப்படி கையால் அவர் வளர்க்குற ஆள் இப்படி இடிக்க, இப்படி இப்படி குத்த அவர் வந்து எழும்பி இடிக்கிறார்.
ஆ கிளம்பி ஆ ஆ
அப்போ விளையாட்டு காட்ட எல்லாரும் நின்று பார்த்து கொண்டிருக்கணும். அப்போ அப்படியான ஆடுகளையும் எல்லாம் வெட்டுறதுக்கு தானே கொண்டு வந்திருக்கேன்.
அதுதான் இதில் வந்து ஒன்றும் செய்யலாம். வந்து நான் என்ன சொன்னான் வசந்துட்டு, நீ இப்படியான ஒன்றுக்கு நாங்கள் போவாமல் விடுவோம்னு சொன்னாங்களே.
ஓ மற்றது வந்து அந்த கோயில் உண்மைக்குமே வந்து எனக்கு அதுக்கு இருக்குன்னு சொல்லி இவ்வளோ காலம் தெரியாது. தெரிஞ்சிருந்தால் நான் வேலைக்கே போய் நல்ல ஒரு வீடியோவாக பதிவு செய்திருப்பேன். ஸோ நாங்கள் போன நேரம் வந்து பிந்திட்டுது. இல்லாட்டி நாங்கள் அண்ணா விட்ட போய் தங்கி நின்றுட்டு அப்படியே போவோம்னு சொல்லி தான் நினைச்சது. நானும் நினைச்சேன். ஸோ மூணு மணி நாலு மணிக்கெல்லாம் வேறு எழும்பி வர போயினோம், எப்படி முடிய போகிறோமா சொல்லி தான் நினைச்சது.
சரி, அப்போ நாங்கள் போகிற குழியில் உள்ள சொன்னேன்.
அங்கே போகிறோன்னப்பா எல்லாம் மூட்டை சைக்கிள் வாகனங்கள் எல்லாம் ரத்தம் ஊற்று போட ஊற்று போட கொண்டு போயிடும். ஐயோ. ஆனால் ஒரு வழியாக அம்மாவுடைய நேர்த்தியை வந்து நல்லா சிறப்பாக செய்து முடிச்சுட்டு வந்துட்டோம் என்ன.
கொஞ்சம் காட்டுங்க தம்பி.
ஸோ பெரியளவான எங்களுக்கு சந்தோஷம்.
அதுதான்
இதை வந்து தம்பியாக்களும் பார்க்க ரொம்ப சந்தோஷப்படுவினோம். அம்மாவுக்கு வந்து எங்களுடைய சார்பாக மிகப்பெரிய நன்றி ஒன்றை சொல்லிக்கொள்கிறோம்.
கண்டிப்பாக.
அப்படியே நாங்கள் இந்த வீடியோவை முடித்துக்கொள்வோம் என்ன.
ஓ.
ஓகே, அப்போ நாங்கள் இந்த வீடியோவை முடித்துக்கொள்கிறோம். இந்த வீடியோ சம்மந்தமான கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னும் ஒரு புது வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.